Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிடாதவராய் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்கள் சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவித்து ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது. ஹல்லேலூயா. இந்த பிரகாரம் பெலிஸ்தியர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடி தாழ்த்தப்பட்டார். யார் இந்த பெலிஸ்தியர்? இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வந்து யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களிடத்தில் இருந்த தேவனுடைய தேவனுடைய பெட்டியை, அந்த மகிமையான ஆலயத்தில் இருந்த உடன்படிக்கை பெட்டியை அவர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள். அவர்களிடம் அது பிடிபட்டு போனது. இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போனார்கள். தேவனில்லாத வாழ்க்கை, தேவ பிரசன்னம் இல்லாத வாழ்க்கை, தேவ வார்த்தை இல்லாத வாழ்க்கை, ரட்சிப்பு இல்லாத வாழ்க்கை, அபிஷேகம் இல்லாத வாழ்க்கை, தேவனுக்கு இன்றைக்கு பிரியமில்லாத வாழ்க்கை எல்லாமே தோற்று போனது. எல்லாமே இன்றைக்கு இழந்து போன வாழ்க்கை. பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும். அவரிடத்தில் மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்பட்டவர்களாய் நாம் காணப்படும் பொழுது சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு மிஸ்பா என்ற ஒரு எல்லைக்குள் ஜனங்களை கூட்டிச் சேர்த்தார். காரணம் என்ன? அவர்கள் தோற்று போனதற்கு காரணம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் பாகால்களுக்கு ஆராதனை செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கு கூட கர்த்தரை மறுதலிக்கிற கூட்டம், பின்வாங்குகிற கூட்டம், ஆண்டவரை விட்டு தூரமாய் போகிற கூட்டம், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை, கனத்தை, ஸ்தோத்திர பலியை, ஆராதனையை செலுத்தாமல் மனம் போன இஷ்டம் போல உலகத்துக்குத்த வேஷத்தில் போகும்போது நாம் தோற்று போய் விடுகிறோம். நாம் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் மாறிவிடுகிறோம். ஆனால் கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருக்கிறபடினால் மிஸ்பாவிலே கூடும்படி செய்து, மிஸ்பா தேவன் சந்திக்கிற இடம், நாம் தேவனோடு ஒப்புரவாகிற இடம், நாம் ஜெபித்து தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது பாருங்கள், அன்றைக்கு சாமுவேல் தீர்க்க எல்லா ஜனங்களையும் கூட்டி உபவாசம் இருந்து ஜெபித்து பலி செலுத்தி ஜெபிக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் சாமுவேலை போல நம்மை, நம் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய சபையை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய ஜனங்களை பாதுகாக்க வேண்டும், சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். காரணம் என்ன? சத்துருக்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். நாம் தேவ சமூகத்தில் உபவாசித்து ஜெபித்து நம்முடைய குடும்ப எல்லைக்குள்ளாக, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சம்பாத்திய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழிய எல்லைக்குள்ளாக, தேசத்தின் எல்லைக்குள்ளாக இன்றைக்கு சத்துருக்கள் போராடாதபடிக்கு நாம் இன்றைக்கு வேலியடைத்து பாதுகாக்க வேண்டும். அதற்கு நாம் கர்த்தர் நோக்கி ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் சாமுவேலுடைய நாட்கள் எல்லாம் அந்த மிஸ்பாவிலிருந்து யுத்தத்துக்கு புறப்படும் பொழுது அநேக நாட்கள் தோற்று போன இஸ்ரவேல் ஜனம் எஸ் அந்த நாளிலிருந்து ஜெயம் பெற்றார்கள். கர்த்தர் உதவி செய்தார். சாமுவேல் அந்த ஸ்தலத்துக்கு தான் இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் என்று பெயர் வைத்து ஆராதிக்கிறார். அப்புறம் பாருங்கள், அந்த இஸ்ரவேல் எல்லைக்குள் பெலிஸ்தர் வராமல் தாழ்த்தப்பட்டு போனார்கள். இன்றைக்கும் உங்களுடைய என்னுடைய எல்லையில சத்துருக்கள் வராமல் தாழ்த்தப்படுவார்கள். இன்றைக்கும் பாருங்கள், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய காரியங்களில், நம்முடைய வேலைகளிலே சத்துருக்கள் வராதபடி தாழ்த்தப்பட்டு போகும்படி செய்வார். நாம் ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நிமிஷத்திலிருந்து சாமுவேல் தீர்க்கதரிசியை போல நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இது இந்த நிமிஷத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஆண்டவர் இதுவரை நுழைந்து ஆண்டவரே பாதிப்பையும் இழப்பையும் தோல்வியும் கொண்டு வந்த சத்துருக்கள் இனி தாழ்த்தப்பட்டு எல்லைக்குள் இனி வராதபடிக்கு விலகுவார்களாக என்று ஜெபிக்கிறோம். அவர்களை முறியடிக்கிற தேவன், இதுவரைக்கும் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்த தேவன் இனியும் பாதுகாத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் பாவங்கள், எங்கள் குறைகள், எங்கள் குற்றங்கள், எங்கள் மீறுதெல்லாம் மன்னித்து, உம்மை விட்டு தூரமாய் போனதெல்லாம் மன்னித்து ஆண்டவரே, நாங்கள் குடும்பம், சபை, தேசத்தில் இருக்கிற தேவ ஜனங்கள் எல்லாம் இணைந்து ஜெபிக்கிறோம்ப்பா. மிஸ்பாவிலே வருகிறோம். எங்களுக்கு நீர் மனம் இறங்கி எங்கள் பாவங்கள்லாம் மன்னித்து பரிசுத்தமாக்கி எங்களுக்கு ஒரு ஜெயத்தை இன்றைக்கு கட்டளையிடும்படி எபினேசராய் இறங்கி உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இனி சத்துருக்கள் எல்லைக்குள் வராதபடி தாழ்த்தப்பட்டு போவார்களாக. எங்கள் நாட்களெல்லாம் வருகை வரைக்கும் நீர் எங்களுக்கு துணையாயிருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. உமது கரம் உம்முடைய ஜனத்துக்கு எதிரான சத்துருக்களுக்கு விரோதமாய் எழும்பி ஜெயம் கொடுப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். ஆமென்.